அத்தியாயம் 8. வற்புறுத்தல் பேர்ல கார்த்திகேயன் வீட்டுல இரவு உணவை முடிச்சிட்டு போறதுக்காக அந்த சாப்பாட்டு அறையில் அமர்ந்திருந்தா சுஜிதா. இரவு உணவுக்காக ராமையா தயாரிச்சிருந்த சப்பாத்தியும் சிக்கன் குருமாவும் கூடவே மட்டன் கோஃப்தாவும் வயத்துல பசி அமிலத்தை சுரக்க விடவே அளவையும் தாண்டி உண்டுகிட்டு இருந்தவளை தன் உபசரிப்பால கவர்ந்தது ஒரு புறம் கார்த்திகேயன்னாலும் இன்னொரு புறம் அன்பான பணியாள் ராமையா. இவளுக்கு ராமையாவை ரொம்ப பிடிச்சு போய் அவன்கிட்ட சமையல் குறிப்புகளை கேட்டுக்கிட்டு இருந்தா. தன் சாப்பாட்டை முடிச்சிட்டு இருந்த கார்த்திகேயன் அவளுக்காக காத்திருக்க அவனோட மொபைல் அடிச்சதை தொடர்ந்து அவகிட்ட ஒரு தலையாட்டலோட எழுந்து ஹாலுக்குள்ள போனான். வாய்ச்சது சந்தர்ப்பம்னு அவ பக்கத்துல நின்ன ராமையா கிட்ட, அம்மா எங்க போயிருக்காங்க அப்படின்னு மெல்ல கேட்டா சுஜிதா. ஐயாவுக்கு அம்மே இல்ல, ஒரு சின்னம்மே கொண்டு வரும்னு நான் எண்ணி அப்படின்னு பொறுமினவன் சட்டுன்னு நிறுத்தி அவளை பார்த்து, நீங்களுக்கு கல்யாணம் கழிஞ்சோ அல்லன்னு தானே அப்படின்னு கேட்டான். ஏன் கேக்குறீங்க? நீங்கள் ரொம்ப வடிவாயிட்டு உண்டு, கேலண்டர் சித்திரத்துல காணும் மகாலட்சுமி போல் உண்டு. நான் கழுத்தை நோக்கிட்டுண்டு, தாலி இல்ல, பின்ன கல்யாணமும் கழிச்சிட்டுல்ல, சரிதானே அம்மே? அதோட ஐயா இந்நாள் வரையும் எந்த ஒரு குட்டியையும் வீட்டுக்கு கூட்டி வந்ததில்லை, நீங்கள் மட்டும் தானே வந்துட்டுண்டு அப்படின்னு இழுத்துட்டு கொஞ்சம் தயங்கி நிறுத்தினான். அதனால என்ன கோபிக்காண்டாமா, ஐயா போல ஒருவர் நீங்கள் எங்க தேடியும் கிட்டில்ல. நீங்கள் எங்கள் ஐயாவை கல்யாணம் கட்டின்றா ஜோடியும் பொருத்தமும் அம்சமாயிட்டுண்டு. இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் தனிக்கட்டையா கழிக்க போறார் அப்படின்னு புலம்பல்ல முடிச்சார். திடீர்னு தன் மனசுக்குள்ள இந்த பட்டாம்பூச்சிகள் சிறக்கடிச்சு பறக்கிறதோட காரணம் தான் என்னவோ, கார்த்திகேயனுக்கு இன்னும் திருமணம் ஆகலையா? இது என்ன புது புரளியா இருக்கே? அப்போ மாடியில இருக்கிற அந்த பெண்கள் உடைகள் எல்லாம் மனசுக்குள்ள கேட்கறதா நினைச்சுக்கிட்டு தன் கேள்வியை வெளியிட்டு இருக்கிறத ராமையாவோட பதில் வந்ததுக்கு அப்புறம் தான் உணர்ந்தா. சாரோடைய வருங்கால மனைவிக்காக சேர்த்து வச்சிருக்கார். எம்மம் துணி எம்பிட்டு பைசை கொடுத்து வாங்கியாரார். ஆனா மனைவியை மட்டும் தேட மாட்டேன்றார். நான் எவ்வளவு சொல்லி பட்சே சார் மனசிலா இல்ல, குட்டி நோக்கிட்டில்ல அப்படின்னவன் கொஞ்சம் நிறுத்தி அவளை கூர்ந்து பார்த்து, நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கொடுங்களேனம்மா அப்படின்னு ஏறக்குறைய தன் முதலாளி மேல இருக்கிற பாசத்தால கெஞ்சல்ல முடிச்சார் ராமையா. தன் உள்ளத்துல பரவிய மகிழ்ச்சியை வெளிக்காட்ட முடியாம மெல்ல தலையாட்டினவ புன்னகையில மலர்ந்த முகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு ஹால்ல நின்னு போன்ல பேசிக்கிட்டு இருந்த அவனை ஒருவித மகிழ்ச்சியோட பார்த்தா. என்கிட்ட பொய் சொன்னீங்களா? சரிதான், இன்னும் பெண்ணை தேடிக்கிட்டு தான் இருக்கீங்களா? எப்படி கிடைப்பா? அதான் ஏற்கனவே பிறந்து ஒரு முறை திருமணமும் பண்ணிக்கிட்டு தன்னோட ஒரே உறவா மானசீகமா வாழ்ந்துகிட்டே இருக்கிறாளே, அவளோட பிரார்த்தனைகள் வீண் போகுமா? தனக்குள்ள மகிழ்ந்தவ லேசா முறுவலிச்சுக்கிட்டே ராமையாவை பார்த்து, நான் உங்க ஐயா கிட்ட பேசுறேன் ராமையா, கண்டிப்பா அவரை ஒத்துக்க செய்யறேன் அப்படின்னு பொதுப்படையா சொல்லி சிரிச்சுட்டு கை கழுவ எழுந்தா. இந்த வார்த்தைக்கே ராமையாவோட முகம் பளிச்சிட்டதையும் அவனோட 32 பற்களும் பளீரிடுறதையும் அதை தொடர்ந்து அவன் கண்களை மூடி மேல் நோக்கி ரெண்டு கரம் நீட்டி எண்டே குருவாயூரப்பா அப்படின்னதும் இவளுக்கு நெஞ்சு உருகி போயிடுச்சு. இரவு 9:30 தாண்டிட்டதால சாலை வெறிச்சோடி கிடந்தது. அவனோட நிதானமான கார் ஓட்டத்துல தேரில் அமர்ந்து ஆடி ஆடி போற மாதிரி உணர்ந்த இவள் தன்னை எங்கேயோ கொண்டு போன தன்னோட கற்பனையை அடக்கி கீழே கொண்டு வர ரொம்ப பிரயத்தனப்பட்டா. இந்த டிரைவ் இப்படியே நீண்டதா போய்கிட்டே இருக்கக்கூடாதா, வாழ்க்கை பூராவுமேன்ற எண்ணம் ரெண்டு பேருக்குள்ளயுமே இருந்தது. ஆனா அதை வெளியிட ரெண்டு பேருமே தயாரா இல்லை. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன தடை இருந்தது. அதை உடைக்க ரெண்டு பேருமே முயற்சி செய்யலை. அதனால அந்த பனிமூட்டம் தொடர்ந்து நிலவிக்கிட்டு இருந்தது. சுஜிதா, இந்த வார கடைசியில உனக்கு ஏதாவது வேலைகள் வச்சிருக்கிறியா? திடீர்னு அவன் கேட்டான். அவனோட பார்வை சாலையிலேயே இருந்தது. அவன் பேச தொடங்கினதும் சாலையில இருந்து பார்வையை திருப்பி அவனை பார்த்தா. அவனோட கருத்து அடர்ந்த சிகையையும் கன்னத்துல இறங்கின கிருதாவையும் ஸ்டியரிங் வீல பிடிச்சிருந்த அவனோட வலுவான கரங்களையும் அவன் பார்க்காதப்போ இவ பார்த்துக்கிட்டு இருந்தா. இல்ல, இது வரைக்கும் எந்த வேலையும் யோசிக்கல அப்படின்னா. அப்படின்னா ஒரு இடத்துக்கு நான் உன்னை அழைச்சிட்டு போக இருக்கிறேன், வருவியா அப்படின்னா. எங்க சொன்னாதான் வருவியா? அப்படி இல்லை, தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தயாரா வருவேன். நீ எப்பவும் போல வந்தாலே போதும். சரி, என்ன வேலை? பெருசா ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன், அதை பார்க்கறதுக்காக போறேன். அதுல ஏதாவது மாற்றங்கள் செய்யறதா இருந்தா உன் கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கலாம்னு தான். ஓ சரி அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு, உனக்கு இப்போ உடம்பு ஒன்றும் செய்யலை இல்லையா அப்படின்னா. ஒன்றும் செய்யலை, ஏன் கேட்குறீங்க? இல்லை, ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவ, அந்த முரடன் வேற தொல்லை கொடுத்துட்டானே, அதான் கேட்டேன் அப்படின்னவன் தொடர்ந்து, ஆமா, அவனை பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்டான். என்ன கேள்விப்பட்டீங்க? பெண்கள் கிட்ட கொஞ்சம் தாராளமா நடந்துப்பான், சில சமயங்கள்ல அத்துமீறவும் செய்வான்னு கேள்விப்பட்டேனே. ஆமா, ஆனா நம்ம மறுப்பை தெரிவிச்சுட்டா மீற மாட்டான். இவ்வளவு நாளும் அப்படித்தான் இருந்தான். இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு இது மாதிரி மூர்கனா மாறி. அந்த நேரத்தை நினைச்சு அவளுக்கு இப்பவும் கொஞ்சம் உடம்பு நடுங்குனது. ஸ்டியரிங் வீல்ல இருந்து அவனோட கரம் கொஞ்சம் அழுந்தினதும் வெளுத்ததையும் அவ கவனிக்கல. இப்பவும் அவனை துவைச்சு எடுத்துடுற வெறி மூண்டது கார்த்திகேயனுக்கு. அவனை வேலையில இருந்து நீக்கிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா. ஆனா வேலையில ரொம்ப சாமர்த்தியசாலியாச்சே அப்படின்னா சுஜிதா. அதை பார்த்தா அங்க வேலை செய்யற பெண்களுக்கு ஆபத்தா இருக்கானே.
இனி வாலாட்ட மாட்டான்னு நினைக்கிறேன். அதோட இப்ப வேலையை விட்டு தூக்கினா என்ன பிரச்சனைன்றதையும் மற்றவங்களுக்கு தெரிவிக்கணுமே அப்படின்னா அவ. கார்த்திகேயனும் இதை யோசிச்சுதான் கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருந்தான். எந்த காரணத்தை கொண்டும் சுஜிதாவோட பேர் அடிபடுறத அவன் விரும்பல. சரி, அடுத்து ஏதாவது பிரச்சனை அவனால வந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னதோட முடிச்சான். சுஜிதாவை அவளோட அப்பார்ட்மெண்ட்ல இறக்கி விட்டப்போ மணி 10 ஆயிட்டுது. அவனோட வீட்டுக்கு போனப்போ கிருத்திகாவுக்கு ஃபோன் செஞ்சு தகவலை இவ தெரிவிச்சிருந்ததால அந்த வகையில நிம்மதிதான். குட் நைட் சொல்லிட்டு கார்ல இருந்து அவ இறங்க முற்பட்டப்போ, ஒரு நிமிஷம் சுஜிதா அப்படின்னு அவளை நிறுத்தினவன், தனியா இருக்க பயம் எதுவும் இல்லையே அப்படின்னு கொஞ்சம் தயக்கத்தோட கேட்டான். வீட்டுக்குள்ள போயிட்டா எந்த பயமும் இல்லை. கேட்டையும் பூட்டிட்டு கதவையும் பூட்டிடுவேன். யார் அழைச்சாலும் சேஃப்டி லாக் போட்டு தான் கதவை திறப்பேன். அதனால ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு அவளுக்கும் சேர்த்து தைரியத்தை உண்டாக்குற வகையில அவ பதில் சொன்னான். சரிதான், அப்பப்போ கால் பண்ணி பேசு, இல்ல மெசேஜாவது அனுப்பு. கிருத்திகாவை துணைக்கு அழைச்சிக்கிறியா அப்படின்னு கேட்டவங்கிட்ட, தேவையில்லை, அழைச்சா உடனே வந்துருவாங்க. சரவணன் அண்ணாவும் கிருத்திகாவும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னா. ஆனாலும் அவளை தனியா விட்டுட்டு போக மனசு இல்லாம கொஞ்சம் தயக்கத்தோட நின்னுக்கிட்டு இருந்தவனை மலர்ந்த முகத்தோட விடை கொடுத்து அனுப்பினா சுஜிதா. இவ லிஃப்ட் ஏறி அவ பிளாட்டுக்குள்ள போய் விளக்க போட்டு கதவை மூடுற வரைக்கும் கார்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தவன் அவளுக்கு மொபைல்ல கால் பண்ணி கதவை பூட்டிக்கிட்டாளான்னு கேட்டுட்டு காரை கிளப்பினான். தன் அறைக்குள்ள நுழைஞ்சவ அப்படியே படுக்கையில படுத்து விட்டத்தை வெறிச்சான். காலையில இருந்து நடந்தது எல்லாத்தையும் மனசுக்குள்ள ஓட்டினான். இன்னைக்கு விடுமுறை எடுத்து வீட்டிலேயே இருந்திருக்கலாமோ, அந்த முரடன் கிட்ட மாட்டிக்கிட்டு இவ்வளவு போராடி இருக்க வேண்டாமே அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையும் நினைச்சு தனக்குள்ள மூண்ட சந்தோஷத்தை பகிர்ந்துக்க ஆள் இல்லாம தனக்கு தானே சிரிச்சுக்கிட்டு எழுந்தவ கண்ணாடியில தன் உருவத்தை பார்த்தா. அவளுக்கு சிக்குன்னு பொருந்திருந்த அந்த உடை அவனால வாங்கப்பட்டதுன்றத உணர்ந்து இதை அணிஞ்சிருக்க தான் கொடுத்து வச்சவன்னு நினைச்சுக்கிட்டா. அவன் வீட்டை இல்ல மாளிகைய மனசுக்குள்ள கொண்டு வந்து பார்த்தா. எவ்வளவு பெரிய வீடு! இவ கண்ணுக்கு தெரியாத பல பணியாட்கள் அங்கங்க தென்பட்டது இப்ப புரிஞ்சுது. அத்தனை பெரிய வீட்டுல குறைஞ்சபட்சம் 10 பேராவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். உள்ள பார்த்தது பேசினது ராமையா கிட்ட மட்டும்தான்னாலும் வெளியில 2 டிரைவர்களும் 2 செக்யூரிட்டிகளும் நின்னுகிட்டு இருந்தது தெரிஞ்சுது. பின் பக்கத்துல பேச்சு குரல் பெண்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத உணர்த்தி இருந்தது. அந்த வீட்டுல இவன் தனியா இருக்கிறானா? இவனுக்கு பெற்றோர்கள் இல்லைன்றது தெரியும். கூட பிறந்தவங்களும் யாரும் கிடையாது. பாட்டி கிட்ட கூட இவன் மட்டும்தானே இருந்தான். ஆனா அதுக்கப்புறம் ஏன் இவன் ஒரு துணையை தேடிக்காம இருந்திருக்கிறான்? ஏனோ அவனோட காத்திருப்பு இவளுக்காகத்தானோன்ற எண்ணம் இவளுக்குள்ள ஓடினப்போ தன்னை மறந்து வாய்விட்டு சிரிக்க தொடங்கினான். ரொம்ப நேரம் கழிச்சு ஏதேதோ எண்ணங்களுக்கு இடையில அப்படியே நித்திரைக்குள்ள போயிருந்தா சுஜிதா.
அன்னைக்கு சனிக்கிழமை. வழக்கம் போல ஆபீஸ்க்கு பரபரப்பா கிளம்பிக்கிட்டு இருந்தா சுஜிதா. கடந்த 2 நாட்களும் ரொம்ப சாதாரணமா கடந்து போயிருந்தது. கடந்த 2 நாட்களா விடுமுறை எடுத்துக்கிட்டு இருந்தான் அடிப்பட்ட மேனேஜர் பிரேம்குமார். அதனால அலுவலகத்துல எந்த மாற்றங்களும் இல்லாம ஓடிக்கிட்டு இருந்தது. வார கடைசியில வெளியில போகணும்னு கேட்டிருந்த கார்த்திகேயன் அன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி அவனே வந்து அவளை அழைச்சிட்டு போறதா சொல்லி இருந்ததை அடுத்து இவ தனக்கு பிடிச்ச இளம் பச்சை நிற புடவை கட்டி அதுக்கு மேட்சிங்கா அணிகலன்கள் அணிஞ்சுக்கிட்டு புறப்பட்டு வந்து சொல்லிட்டு போறதுக்காக கிருத்திகா வீட்டு கதவை தட்டினான். இவளை பார்த்து ஓடி வந்து கட்டிக்கிட்ட குழந்தை அனு, அக்கா சூப்பர்க்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு அவளோட புடவைய தன் சின்ன கையால பிடிச்சு மெல்ல இழுத்துக்கிட்டு இருந்தா. அனுமா, அக்கா புடவை இழுத்து விட்டுடாத அப்படின்னபடி வெளியில வந்த கிருத்திகா, வாவ் பியூட்டிஃபுல் சுஜா அப்படின்னபடி அவளோட கன்னத்தை வழிச்சு தன்னோட சென்னையில வச்சு முறிச்சான். பக்கவாட்டுல இருந்த லிஃப்ட் கதவு திறந்து அதுல இருந்து வெளியேறிய கார்த்திகேயன் சுஜிதாவையும் கிருத்திகாவையும் பார்த்துட்டு அவங்கள நோக்கி புன்னகையோட நெருங்கினான். அக்கா தூக்கு அப்படின்னு கொஞ்சன குழந்தைய சட்டுன்னு குனிஞ்சு தூக்கிக்கிட்டா சுஜிதா. குழந்தை அவளோட பட்டு கன்னத்தை தடவி விட்டு தன்னோட ஈர உதடுகளை அவளோட கன்னத்துல வச்சு பச்சக் பச்சக்குன்னு முத்தங்களை வாரி வழங்கினான். திக்கு முக்காடி போனா சுஜிதா. அதுக்குள்ள அவங்கள நெருங்கி இருந்த கார்த்திகேயன் சிரிச்சுக்கிட்டே அவங்கள பார்த்து, good morning sister, good morning girls அப்படின்னா. அவன் பார்க்க தனக்கு முத்தங்களை வாரி வழங்கின குழந்தைய என்ன செய்யறதுன்னு தெரியாம செங்குருதியா மாறி போய் நின்ன சுஜிதா இதுதான் சாக்குன்னு குட் மார்னிங் சார் அப்படின்னா. வாங்க அண்ணா, குட் மார்னிங் அப்படின்னா கிருத்திகா. குட் மார்னிங் அங்கிள் அப்படின்னா குழந்தை. முத்தமெல்லாம் அக்காவுக்கு மட்டும்தானா, அங்கிளுக்கு கிடையாதா அப்படின்னா அவன். கிட்ட வந்தா தானே கொடுக்க முடியும் அப்படின்னு சுஜிதாவோட கையில இருந்தபடியே தலைய சரிச்சு கேட்டா குழந்தை. இதோ அப்படின்னு அவன் அனு பக்கத்துல வர அவனுக்கும் முத்தம் கொடுத்தா. அவன் வாங்கிட்டு வந்திருந்த சாக்லேட் பாரை அவகிட்ட கொடுத்தான். Thank you uncle அப்படின்னு அனு அவனுக்கு திரும்பவும் ஒரு முத்தம் கொடுத்தா. எல்லாரையும் மயக்கி வச்சிருக்கிறானேன்ற எண்ணம் ஓடினது சுஜிதாக்குள்ள. உள்ள இருந்து சரவணனோட குரல் கிருத்திகாவை அழைக்கவும் அவசரமா உள்ள வாங்க அண்ணா அப்படின்னு அவனை அழைச்சா. இருக்கட்டும் சிஸ்டர், இன்னொரு நாள் வர்றேன், கொஞ்சம் அவசரமா போகணும் அப்படின்னு அவகிட்ட சொன்னவன் திரும்பி சுஜிதா கிட்ட, போகலாமா சுஜிதா அப்படின்னு கேட்டான். ஓ போகலாம் சார் அப்படின்னவ அணுக்குட்டிய கீழே இறக்க முயன்றான். சரவணன் திரும்பவும் உறக்க கிருத்திகாவை அழைக்கவும், ஓகே அண்ணா, இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும் அப்படின்ற அன்பு கட்டளையோட உள்ள போனா கிருத்திகா.
ஏன் அனுக்குட்டி கீழே இறங்க மாட்ற, அக்கா போயிட்டு சீக்கிரம் வந்துடுற அப்படின்னு அவளை கீழே இறக்க திரும்பவும் முயற்சி செஞ்சா சுஜிதா. நீ இன்னும் எனக்கு முத்தா கொடுக்கலையே அக்கா. ஓர கண்ணால பக்கத்துல நின்னவனை பார்த்தவ அவனோட குறுஞ்சிரிப்பை கண்டு முகம் எல்லாம் செங்குருதி பாஞ்சதால குங்கும நிறம் கொண்ட தன் முகத்தை திருப்பி திரும்பி நின்னுக்கிட்டு குழந்தையோட கன்னத்துல முத்தம் ஒன்ன பதிச்சா சத்தம் இல்லாம. இந்த பக்கம் திரும்பவும் அடம் பிடிச்ச குழந்தைய எதுவும் செய்ய முடியாம அவளுக்கு பைசல் பண்ணிட்டு கீழே இறக்கி விட்டான். பாய் அக்கா, பாய் அங்கிள் உரக்க கத்திட்டு வீட்டுக்குள்ள ஓடி மறைஞ்சா குழந்தை. கொடுத்து வச்ச குழந்தை, ஏக்க பெருமூச்சு விட்டான் கார்த்திகேயன். கொஞ்சம் இறங்கி இருந்த ரத்த ஓட்டம் திரும்பவும் குபுகுபுன்னு முகத்துக்கு ஏற மீண்டும் குங்கும நிறம் வந்து ஒட்டிக்க அவங்கிட்ட தன் முகத்தை காட்ட முடியாம குனிஞ்ச தலையோட அவ வீட்டுக்குள்ள போய்கிட்டே என்னோட ஹேண்ட்பேக்கை எடுக்கணும் அப்படின்னு முணுமுணுத்தா. அவளை தொடர்ந்து உள்ள நுழைஞ்ச அவனும், நானும் உன்கிட்ட உன்னை சொல்லணும் சுஜிதா, இப்படி உட்கார் அப்படின்னு சோஃபாவை காட்டினவன் தானும் ஒரு ஆசனத்துல அமர்ந்தான். எதிரில் உட்கார்ந்திருந்தவனை என்ன பேச போறான்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தவளை நேரா பார்த்து, நான் இப்ப சொல்ல போறதை கேட்டு எதுவும் தவறா நினைச்சிட வேண்டாம் அப்படின்னு தொடங்கினான். நம்ம பாட்டி வீடு இருக்கிற கிராமம் ஞாபகம் இருக்கு இல்லையா? ஆமான்ற மாதிரி தலையாட்டினான். அந்த வீட்டை ரமேஷ்ன்றவர்கிட்ட நான் குத்தகைக்கு தான் விட்டிருந்தேன். 2 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த சொத்துக்களை முழு பணத்தையும் கொடுத்து மீட்டுட்டேன். ஆனாலும் அவர்கிட்டே பார்த்துக்க சொல்லி விட்டு வச்சிருந்தேன். இப்போ ஏதோ பிரச்சனைன்னும் நேரில் வந்து அதை தீர்க்கணும்னும் அவர் அழைச்சிருக்கார். அதனால நேரில் போய் என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வரணும். பேசினவனை குறுகுறுன்னு பார்த்தவ மனசுக்குள்ள சொன்னாப்புல அதை மீட்டுட்டான் போலவே அப்படின்னு நினச்சிக்கிட்டா. நான் மட்டும் போறதை விட நீயும் என்னோட வந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். என்ன சொல்ற சுஜிதா அப்படின்னா. கிராமத்துக்கு திரும்பவும் போறதுன்னா நாம இப்படியே எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்டா சுஜிதா. ஆமா, இப்படியே போக முடியாதுதான். அதனாலதான் என்ன செய்யலான்னு உன்கிட்ட கேக்குறேன் கொஞ்சம் தயக்கத்தோட பேசினான். என்ன செய்யணும்னு சொல்லுங்க. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் சொல்லிக்கிட்டு அவ முகத்தை கூர்ந்து பார்த்தான். ஒரு நிமிஷம் அப்படின்னவ எழுந்து உள்ள போய் அவளோட ரகசிய அறையில இருந்த சந்தன பெட்டியை வெளியில எடுத்துக்கிட்டு வந்து அவன் முன்னாடி கிடந்த டீப்பாய் மேல வச்சா. புரியாம பார்த்தவங்கிட்ட, திறந்து பாருங்க, இது தேவைப்படுமான்னு அப்படின்னு மெல்லிய குரல்ல சொன்னான். அந்த பெட்டியை திறந்து பார்த்தவன் கொஞ்ச நேரம் திகைச்சு போய் அமர்ந்திருந்தான். சொல்லாமலே புரிஞ்சுது அந்த பொற்தாலியும் மோதிரமும் அவனால அவளுக்கு கொடுக்கப்பட்டதுன்றது. ஆனா இதை இன்னும் பாதுகாப்பா வச்சிருக்கிறான்னா என்ன அர்த்தம்? இப்போ எதையும் கேட்டு பிரச்சனையாக்கிடாம மேற்கொண்டு நடக்க வேண்டியதை நினைச்சு, ஆமா இது தேவைதான், இதை அணிஞ்சுக்கிறதால உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்டான்.
ஆனா இங்கேயே அணிஞ்சுக்கணுமா அப்படின்னு சின்ன குழப்பத்தோட கேட்டவளை தடுத்து, வேண்டாம், இதை கையில எடுத்துப்போம், அப்புறமா அணிஞ்சுக்கலாம் அப்படின்னபடி அவனே அதை அவன் கையில எடுத்துக்கிட்டு எழுந்தான். வீட்டை பூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் லிஃப்ட் ஏறி கீழ்த்தளத்துக்கு வந்து அவனோட கார் நிறுத்தி இருந்த இடத்த அடைஞ்சாங்க. காரை அவனே செலுத்தினான். அவளுக்குள்ள இருந்த குழப்பங்களுக்குள்ள முதன்மையானதை அவன்கிட்ட கேட்டா. உங்களுக்கு இது போல வேற பிசினஸும் இருக்கு இல்லையா? ஆமாம். அதையெல்லாம் யார் பார்ப்பாங்க? ஏன்னா இங்க ஒரு நாள் தான் இருந்து பார்த்துட்டு போறதா முன்ன சொல்லி இருந்தாங்க. ஆனா ஏறக்குறைய 10 நாட்கள் ஆயிட்டுதே, இடையில ஒரு நாள் தான் வெளியூர் போயிட்டு வந்தீங்க, அதனால கேட்டேன். நல்ல கேள்விதான், ஆனா என் வாழ்க்கையே இங்க தானே இருக்கு அப்படின்னவன புரியாம பார்த்தா. அதாவது வீடு முக்கியமான எல்லாம் இங்கே தானே இருக்கு, அதனால மற்ற கம்பெனிகளை பார்த்துக்க தனித்தனியா ஆட்களை போட்டுட்டேன் அப்படின்னவன் அவளோட முகத்துல இருந்த சந்தேகம் தெளியாதது கண்டு, இன்னும் என்ன குழப்பம் அப்படின்னா. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னா. இல்லை வேற ஏதோ இருக்கு, அதையும் கேட்டுடு அப்படின்னா. அந்த கிராமத்து வீட்டை மீட்கிற அளவுக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னு மெல்ல கேட்டா. இந்த கேள்விக்கு பதில் அங்க போனா தெரிஞ்சிடும் அப்படின்னு அவன் முடிச்சிட்டான். ஆனா உடனே நீ ஒத்துக்கிட்டு கிராமத்துக்கு வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. அதோட ஒரு 2 நாட்கள் தங்க வேண்டி இருக்கும்ன்றதுக்கும் எந்த கேள்வியும் கேட்காம கிளம்பி வந்ததே எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா. அடிப்படையில எனக்கும் ஒரு மாற்றம் தேவையா இருந்தது. அதோட முன்ன நான் அந்த கிராமத்துல தங்கி இருந்தப்போ ஒரு வித குழப்பத்திலேயே இருந்ததால சரியா அனுபவிக்க முடியாம இருந்தேன். அப்பவே அந்த கிராமத்தோட அழகும் அந்த வீடும் என்னை கவர்ந்திருந்தது உண்மைதான். இப்போ அதை திரும்ப பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது அதை விட்டுடக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்னு ஏதேதோ காரணம் சொன்னவ அங்க அழைச்சது அவன்றதுனால தான் வேகமா கிளம்பியதை மட்டும் மறைச்சா. ஏறக்குறைய கிராம எல்லையை நெருங்கினதுக்கு அப்புறம் காரை ஒரு மரத்துக்கு கீழே நிறுத்திய கார்த்திகேயன் அவளை நோக்கி திரும்பி, அதை அணிஞ்சுக்கோயேன் அப்படின்னா. பெட்டி உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னா அவ. டேஷ்போர்டை திறந்து அதுக்குள்ள இருந்த பெட்டியை எடுத்தவன் உள்ள இருந்த பொற்தாலி எடுத்து அவகிட்ட நீட்டினான். அதை கையில வாங்கினவ கொஞ்சம் தயங்கி அதுக்கப்புறம் கழுத்துல அணிஞ்சுக்கிட்டா. மோதிரத்தை எடுத்து விரல்ல போட்டுக்கிட்டா. தானா ஒரு நிமிர்வு வந்ததை உணர்ந்தா. காரை மெதுவா கிளப்பினவன், சுஜிதா, அங்க போனதும் ஒரு சில எதிர்பாராததெல்லாம் நடக்கலாம். ஏன்னா அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாம 2 பேரும் கணவன் மனைவி தான். அதனால சில அந்யோன்யமான நடவடிக்கையும் கேள்விகளும் இருக்கக்கூடும். இதெல்லாம் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னா. புரியுது, முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம், முடியாதப்போ புறப்பட்டுடலாம் அப்படின்னா அவ. பரவாயில்ல, நல்ல தைரியசாலிதான். உன்னோட பாட்டியை பத்தி உனக்கு என்ன தெரியும் திடீர்னு கேட்டான். கொஞ்சம் யோசிச்சவ, எனக்கு என்ன தெரியும், நான் அவங்களோட ஒரு நாள் கூட பழகலையே. கடைசி மூச்சப்போ என்னை கண்டு கரத்தை பிடிச்சாங்க, சிரிச்சுக்கிட்டே உயிரை விட்டாங்க அப்படின்னா.
பாட்டிய அந்த கிராமமே கொண்டாடுறாங்க. அப்படி அவங்க அந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நீ ஒரு நாளும் யோசிச்சது இல்லையா அப்படின்னு கொஞ்சம் இறுக்கமான குரல்ல அவன் கேட்டான். ஆமா, ஆனா என் தாய்க்கு அவங்க நல்லது செஞ்சதா தெரியலையே, குற்றம் சாட்டுற குரல்ல அவ சொன்னான். எதை நல்லதுன்ற நீ? உன் பெற்றோர் இருக்கிற வரைக்கும் உனக்கு பொருளாதார பிரச்சனையும் இருப்பிட வசதி பிரச்சனையும் ஏதாவது வந்திருக்கா? கொஞ்சம் யோசிச்சவ, இல்லையே, அப்படி எதுவும் நேர்ந்ததில்லையே அப்படின்னா. அது எப்படி? எப்படின்னா என் அப்பா சம்பாதிச்சுதான் எல்லாத்தையும் கொடுத்திருந்தார். ஆமா, உன் அப்பா எத்தனை கம்பெனிகள்ல வேலை செஞ்சிருக்கிறாருன்னு உனக்கு தெரியுமா? எவ்வளவு சம்பளம் வாங்கியிருந்தாருன்னு தான் தெரியுமா? உன் அம்மாவாவது அதை பத்தி உன்கிட்ட ஏதாவது பேசியிருக்காங்களா? அது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு கம்பெனியும் அப்பாவோட தகுதியை புரிஞ்சுக்கிட்டு வேலை கொடுக்கலன்னு மட்டும் அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால அடிக்கடி வேலையை மாத்திக்கிட்டே இருப்பார். எவ்வளவு வருமானம் அவருக்கு வந்துகிட்டு இருந்ததுன்றது பத்தியாவது உனக்கு தெரியுமா? அதை நான் எப்பவுமே கேட்டதில்லையே. எல்லா தேவைகளையும் தீர்த்து வைக்கும்போது இந்த எண்ணம் எனக்கு தோன்றினதே இல்லையே. இதுதான் உன் அப்பா நல்லவரா இருக்கலாம், நல்ல கணவராகவும் நல்ல தந்தையாவும் இருந்திருக்கலாம். ஒரு நல்ல மருமகனா அவர் இருந்ததில்லை. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கொஞ்சம் காரமா கேட்டா. மறைஞ்சவங்களை பத்தி குறைச்சு பேசக்கூடாது. ஆனா உண்மையை மறைச்சிட்டு மறைஞ்சு போனதால உனக்கு உன் பாட்டிய பத்தி சரியான எண்ணம் இல்லாததால இதை நான் உனக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா. என்ன உண்மை சொல்றேன். முதல்ல உன் பாட்டிய நீ முதல் முதல்ல எப்ப பார்த்த? அட்லீஸ்ட் படத்துலயாவது. அவங்க இறந்த அன்னைக்கு நான் நேர்ல வந்தேனே, அன்னைக்கு தான் அவங்கள நான் முதல் முதலா பார்த்தேன். பாட்டிய பத்தி என் அம்மா சொல்லியிருக்காங்களே தவிர அவங்களோட படத்தையோ உருவத்தையோ எனக்கு காட்டியதே இல்லை அப்படின்னா. ஆனா நீ பிறந்ததுல இருந்து உன்னுடைய ஒவ்வொரு பருவத்து வளர்ச்சியையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த வயது படங்களை சேகரிச்சு தன் அறையில வச்சு அந்த படங்கள் மூலமா உன்னோட அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்றது உனக்கு தெரியுமா அப்படின்னு அவன் கேட்டப்போ அவன் குரல் கொஞ்சம் கனத்திருந்தது. அப்படியா? ஆமா. அது எப்படி? ஏதோ சொல்வாங்களே, ஆட்டுக்கு இல்லாத உறவு குட்டிக்கு எப்படி வரும்னு. அது போல என் அம்மாவை பிடிக்காதவங்களுக்கு அவங்களோட மகளான என்ன மட்டும் எப்படி பிடிச்சது? உன்னோட அம்மாவை பாட்டிக்கு பிடிக்காதுன்னு யார் சொன்னது? யாரும் சொல்லத்தான் வேணுமா? அவங்களுக்கு பிடிக்காததால தானே என் அம்மாவையும் அப்பாவையும் அந்த ஊர்ல நுழையவே விடலை என் பாட்டி அப்படின்னு கொஞ்சம் அழுத்தமா கேட்டா. உனக்கு அடிப்படையில என்ன நடந்ததுன்றதையே சொல்லணும் போலவே. என்ன நடந்ததா? உன்கிட்ட உன் பெற்றோரை குறைச்சு பேசுறதா நினைக்க வேண்டாம். ஆனா உன் பாட்டிய பத்தி உன்னுடைய கருத்தை நான் மாத்தியே ஆகணும். ஏன்னா என்ன ஏறக்குறைய இந்த அளவுக்கு வளர்த்ததுல முழு முதல் காரணம் சிவகாமி பாட்டி தான். அதனால அவங்கள பத்தி அவங்களோட சொந்த பேத்தியே தவறா எண்ணம் கொண்டிருக்கிறத என்னால தாங்கிக்க முடியல. சரி, என்னன்னு தான் சொல்லுங்களேன். உன்னோட பெற்றோர் காதல் திருமணம் பண்ணியவங்கன்றது உனக்கு தெரியும் இல்லையா?
ஆமா, அவங்க அதை பத்தி ஏதாவது உன்கிட்ட சொல்லியிருக்காங்களா? என் அம்மாவும் அப்பாவும் பக்கத்து பக்கத்து ஊருன்னும் ரெண்டு பேரும் ஒரே கல்லூரியில படிச்சப்போ பழக்கம் உண்டாகி திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்கன்னும் என் பாட்டிக்கு பிடிக்காததால அவங்கள ஊருக்குள்ள அனுமதிக்கலன்னும் சொல்லியிருக்காங்க. ஆனா காதலிச்சு திருமணம் செய்யறது அந்த அளவுக்கு குற்றமான்றது இதுவரைக்கும் எனக்கு புரியாத புதிராத்தான் இருக்கு அப்படின்னா சுஜிதா. அவங்க ரெண்டு பேரும் படிக்கும்போது காதலிச்சது உண்மைதான், திருமணம் செஞ்சுக்கிட்டதும் உண்மைதான். ஆனா பாட்டி அவங்கள அந்த ஊருக்குள்ள வர வேண்டான்னு சொன்னது மட்டும் முழுக்க உண்மை இல்லை அப்படின்னா கார்த்திகேயன். பின்ன என் வரைக்கும் நடந்த உண்மைகளை பாட்டி சொன்னபடியே இப்போ உன்கிட்ட சொல்றேன். யமுனா அம்மா இந்த கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போய் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கவும் அப்பாவை சந்திச்சு காதலிக்கவும் செஞ்சாங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா காதலிச்சவங்க அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்க திருமணத்தை நடத்த முயற்சி செய்யறது தானே சாதாரணமா நடக்கக்கூடியது. அவங்க அப்படி செய்யல. காரணம், உன்னோட அப்பா வேற மதத்தை சேர்ந்தவர். திருமணத்துக்கு பாட்டி சம்மதிக்க மாட்டாங்கன்னு கற்பனை செஞ்சுக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு போய் நின்னா மறுக்க முடியாதுன்னு ஒரு காரணத்தை சொல்லியிருக்கார். அதை நம்பின உன் அம்மாவும் அவரோட திருமணத்தை முடிச்சுக்கிட்டு அம்மா கிட்ட வந்திருக்காங்க. அப்பவும் விட்டு கொடுக்க முடியாத பாட்டி நம்ம முறைப்படி கிராமத்துல வச்சு எல்லாரையும் அழைச்சு திருமணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துவோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஏற்கனவே இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சிட்டதால திரும்பவும் ஒரு திருமணத்துக்கு சம்மதிக்க முடியாதுன்னு உன் அப்பா சொல்லியிருக்கார். திடீர்னு தன் மகள் ஒருத்தனோட இப்படி வந்து நின்ன அதிர்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் ஊருக்காக குல கௌரவத்துக்காக ஒரு திருமணத்தை நடத்தாம உள்ள சேர்த்துக்கிட்டா தான் மரியாதையோட அந்த ஊர்ல வாழ முடியாதுன்னு முடிவு செஞ்சவங்க அப்படி திருமணத்துக்கு சம்மதிக்கலன்னா அந்த ஊருக்குள்ளேயே அவங்க நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மானஸ்தனான உன் அப்பா உடனே தன் மனைவியை இழுத்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் படிச்ச அரைக்குறை ஞானத்தோட கிடைச்ச வேலையில நிரந்தரமா தங்க முடியாம வாழ்க்கையை எப்படியோ ஓட்டிக்கிட்டு இருந்தார். ஆனா எக்காரணத்தை கொண்டும் மாதா மாதம் தன் மகள் பேருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை அனுப்புறதுக்கு சிவகாமி பாட்டி மறந்ததே இல்லை. ஏறக்குறைய எல்லா நேரங்கள்லயும் அந்த பணத்தை கொண்டுதான் வாழ்ந்திருக்காங்க. அது போக உன்னோட படிப்பு செலவு மற்ற இதர செலவுகளுக்கும் அப்பப்போ அவங்களாவே பணத்தை அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரை வேண்டான்னு சொல்லிட்டு வந்த உன்னோட அப்பா அவங்க அனுப்புற பணத்தை மட்டும் வேண்டான்னு ஒரு நாளும் சொன்னதே இல்லை. அவங்க கிட்ட இருக்கு கொடுக்குறாங்க, நம்ம கிட்ட இல்ல வாங்கிப்போன்ற கொள்கையை கொண்டு உன்னோட அம்மாவை வாங்க வச்சிருக்கிறார். இவ்வளவுக்கும் பாட்டி தன்னையே கொண்டு பிறந்திருந்த உனக்கு செய்யறதுக்கு ஒரு நாளும் தயக்கம் காட்டினதே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்காக நீ கிராமத்துக்கு வருவேன்ற ஆசைய அவங்க மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்தாங்க. அதனால உன்னை நினைச்சு அந்த வீட்டுல சில மாற்றம் செஞ்சாங்க. நேர்ல நான் உனக்கு காட்டுறேன். எனக்கு இப்பவும் ஒரு குறை என்னன்னா, அவங்க சுவாதீனத்துல இருக்கிறப்போ ஒரு முறையாவது நீ வந்து அவங்களோட ஒரு நாளாவது தங்கி உறவாடிட்டு போயிருக்கணும்ன்றதுதான் அப்படின்னு அவன் மேல ஒரு பெரிய குறைய வச்சு தன்னோட நீண்ட பேச்ச முடிச்சான் கார்த்திகேயன். எனக்கு எப்படி தெரியும்?
ஏன் பாட்டியே எனக்கு தெரிவிச்சிருக்கலாமே, இல்ல அவங்களே நேர்ல வந்து என்னை சந்திச்சிருக்கலாமே, அப்படி இல்லைன்னாலும் கடைசியில போட்ட கடிதத்தை முன்னாடியே போட்டிருக்கலாமே அப்படின்னு கேள்விகளை அடிக்கினான். எல்லாத்தையும் செஞ்சு இருக்கலாம் தான், ஆனா அதுக்கப்புறம் உன் தாய் ஒரு முறை கூட தன் தாயோட நலம் பற்றி அறிஞ்சிக்க நினைக்கவே இல்லையே. ஒரே ஒரு கடிதம் போட்டிருந்தா கூட பாட்டி எல்லாத்தையும் மறந்துட்டு தானே அவங்கள தேடி வந்திருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க மூத்த தலைமுறை இல்லையா? எப்படியோ என் தாய் தந்தையை கொண்டு வந்து வச்சு என்னை கண்டு தன் பாசத்தோட தேடலை தீர்த்துக்கிட்டாங்க. அதுவும் இல்லைன்னா அவங்க எப்போவோ தன்னோட முடிவை தேடி இருப்பாங்க அப்படின்னு இப்போ இவ தாய் மேல குறைய நிலைநாட்டினான். மனதுல உருவான அழுத்தத்தோட காரணமா எதுவும் பேச திராணியற்று மௌனமா அமர்ந்திருந்தா சுஜிதா. அதை கலைக்க விரும்பாதவனா அவனும் அமைதியா காரை ஓட்டிட்டு வந்து அந்த மாளிகை முன்னாடி நிறுத்தினான். 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த மாளிகை உருவத்துல அப்படியே இருந்தாலும் அதோட வண்ண பூச்சிகள் மாற்றப்பட்டு பளிச்சுன்னு கண்ணை கவர்ற மாதிரி நின்னுகிட்டு இருந்தது. அதை கண்டு தானா அவளோட உள்ளம் மலர்ந்தது. 2 பேரும் இறங்கி வீட்டுக்குள்ள நுழைய முற்பட்டப்போ உள்ள இருந்து கையில ஆரத்தி தட்டோட வந்த அந்த வயது முதிர்ந்த பாட்டி இவங்களை அங்கேயே ஒன்னா நிற்க சொல்லி 2 பேருக்கும் சேர்த்து ஆரத்தி சுற்றினாங்க. வாங்க ஐயா, வாங்கம்மா, 2 பேரும் ஜோடா கை கோத்துக்கிட்டு உள்ள வாங்க அப்படின்னு அன்பு கட்டளையிட்டாங்க. திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்த சுஜிதாவோட கரத்தை பற்றி உள்ள அழைச்சிட்டு போனான் கார்த்திகேயன்.